வருக்கும் வணக்கம் ஸ்ரீ காலஹாஸ்தி என்ற பெயரை கேட்டவுடன் நமக்கு நினைவுக்கு வருவது கேது பரிகார பூஜை செய்யும் தலமாகும் என்பதுதான் திருமணி தடை நீங்க தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு கேது பரிகார பூஜை செய்து வருகின்றனர் இத்திருத்தலம் ஐநூறு வருடங்களுக்கு மேல் பழமையானது என்று கூறப்படுகிறது பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான இத்தலம் வாயுத்தலம் ஆகும் இந்தியாவில் வாயு கடவுளுக்கு கட்டப்பட்ட ஒரே கோயிலான காலஹஸ்தி கோவில் புகழ்பெற்ற மாமன்னர்களுள் ஒருவரும் தஞ்சை பெரிய கோவில் கட்டிய ராஜராஜ சோழன் மகனும் தென்னிந்தியாவின் புகழ்பெற்ற மன்னர்களுள் ஒருவருமான ராஜேந்திர சோழன் கட்டிய கோவிலாகும் இதன் வரலாற்றை கேட்கையில் இப்படியும் ஒரு பக்தி எடுக்க முடியுமா என்கின்ற அளவிற்கு நம்மை வியப்பில் ஆழ்த்திவிடுகிறது ஸ்தலமான ஸ்ரீ காலஹஸ்தியில் சிவபெருமான் காலாத்திநாதர் என்ற பெயரோடும் ஞான பிரசன்னாம்பிகை தாயாரோடும் வரல் பாவிக்கிறார் பல நூறு ஆண்டுகளுக்கு முன் வனமாக இருந்த இந்த இடத்தில் வாயு லிங்கமாக தோன்றிய சிவபெருமானை வழிபட சிலந்தி ஒன்று தினமும் வருமாம் மலையில் நனைந்த சிவபெருமானை கண்ட அந்த சிலந்தி தன்னுடைய உம் இருந்து உருவாகும் சிலந்தி வலையை பின்னி வைத்ததாம் பெரும் இடி ஒன்று இடித்ததில் அந்த வலை எரிந்து சாம்பலானது சிலந்தியால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் இறந்து போனதாம் இதனால் அந்த சிலந்தியின் பக்தியை மெச்சிய சிவபெருமான் அதற்கு முக்தி கொடுத்தாராம் அதே போல தினமும் நாகம் ஒன்று அந்த லிங்கத்தை ஆரத் தலவி மாணிக்கங்களை கக்கி அர்ச்சனையாக செய்து வழிபடும் அதற்கு பின்னால் வரும் யானை ஒன்று தன் தும்பிக்கையால் நீரை வாரி இறைத்து அபிஷேகம் செய்யும் பின் மலர்களை பறித்து வந்து அர்ச்சனை செய்து வருவான் இதனால் அந்த வாணிக்கங்கள் கீழே விழுந்து சிதறி சிதறிவிடுவது உண்டு தொடர்ந்து இதுபோல் நடந்து கொண்டிருக்க அந்த நாகத்திற்கு சந்தேகம் வந்தது யானை இதுபோல் செய்வதை அந்த நாகம் ஒரு நாள் பார்த்து விட்டது உடனே கோபமுற்று நாகம் யானையின் தும்பிக்கையினுள் சென்றுவிட்டு மூச்சை அடைக்க செய்தது சுவாசிக்க முடியாமல் அந்த யானை பாறையின் மேல் மோதி கடைசியில் இரண்டும் இறந்து போனது இவைகளின் பக்தியை மிச்சிய சிவபெருமான் இவர்களுக்கும் முக்தியை கொடுத்தார் என்று தல புராணம் எடுத்துரைக்கிறது இந்த தலத்தில் விற்றிருக்கும் காலத்தினாத உருவத்தில் கீழே இருந்த தந்தங்களும் இடையில் பாம்பும் பின்புறம் சிலந்தியும் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது ஸ்ரீ என்பது சிலந்தியையும் காலம் என்பது நாகத்தையும் அத்தி என்பது யானையையும் குறிப்பிட்டதால் இப்பெயர் பெற்று விளங்குகிறது அந்தனர் ஒருவர் இந்த லிங்கத்தை பூஜித்து வந்ததாகவும் அதனை பார்த்து கொண்டிருந்த வேடன் ஒருவனுக்கு சிவனின் மேல் கொண்ட பக்தியால் பூஜை செய்ய அதிக ஆர்வம் ஏற்பட்டதாம் அந்தனர் வராத சமயத்தில் இந்த வேடன் தான் வேட்டையாடி வைத்திருந்த பன்றியறைச்சியை சிவபெருமானுக்கு படைத்து வந்தானான் ஒரு நாள் இதை அறிந்த அந்த அந்தனர் மிகப்பெரிய தவறு நடந்து விட்டதாக எண்ணி வருந்தினார் அன்று இரவு அந்தனர் கனவில் வந்த சிவபெருமான் நாளை ஒளிந்திருந்து அந்த இறைச்சியை வைப்பது யார் எனவும் அவருடைய பக்தியை பார் என்றும் கூறினாராம் அதன்படியே மறுநாள் ஒளிந்திருந்த அந்தனருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது வழக்கம்போல் வேடன் வந்து இறைச்சியை படைத்து வழிபாடுகள் செய்தானாம் அப்போது சிவபெருமானை ஒரு கண்ணிலிருந்து இரத்தம் பெருக்கெடுத்து ஊற்றியது இதை கண்டு பதறிப்போன வேடன் எவ்வளவோ முயற்சித்தும் ரத்தம் நிற்காத காரணத்தினால் தன்னுடைய ஒரு கண்ணை எடுத்து லிங்கத்திற்கு வைத்து விட்டான் உடனே இரத்தம் நின்று விட்டது அடுத்ததாக மறு கண்ணில் இருந்தும் இரத்தம் பெருக்கெடுத்தது தன்னுடைய கால் கட்டை விரலால் இரத்தம் வலிவதை தடுக்க லிங்கத்தின் கண்களில் வைத்து இரண்டாவது கண்ணை அம்புகளால் தூண்டி எடுக்க முற்பட்டதும் சிவபெருமான் காட்சி கொடுத்து கண்ணப்பா நிற்க கண்ணப்பா நிற்க கண்ணப்பா நிற்க என்று மும்முறை கூறினாராம் இதனை கண்டு நெகிழ்ந்து போனார் அந்தனர் பக்திக்கு மிஞ்சிய ஞானம் இல்லை என்பதை அவர் உணர்ந்தார் சைவ கடவுளான சிவபெருமான் இறைச்சியை வைத்து வழிபட்டாலும் தீவிர பக்தரான அந்த வேடனுடைய பக்தியை ஏற்ற காரணத்தினால் பிற்காலத்தில் அந்த வேடனுக்கும் இந்த தளத்தில் இடம் கிடைத்தது தின்னனார் என்கின்ற அந்த வேடனின் பெயர் கண்ணப்பர் என்று புகழப்பட்டது தல சிறப்புகள் துளி அளவிலும் காற்று புகாத கர்ப்ப கிரகத்தில் விற்றிருக்கும் இந்த லிங்கத்திற்கு ஏற்றப்படும் தீபமானது படிப்படியாக மேலெலும்பி அழகாக நிற்காமல் அசைந்து ஆடிக்கொண்டே இருக்கும் காற்றே இல்லாத இடத்தில் தீபம் மற்றும் அசைந்து ஆடுவது நேர்ப்பிற்குரியது என்று விஞ்ஞானிகள் கூற்று அகத்தியர் இத்தலத்தில் வந்து சிவபெருமானை வழிபட்டு இங்கிருக்கும் விநாயகரை வணங்காமல் சென்றது விநாயகரை கோபம் மூட்டியது இதனால் விநாயகர் அருகில் இருக்கின்ற பொன்முகழி ஆற்றை முழுவதுமாக வற்றி போகும்படி செய்துவிட்டார் இதனால் மனம் வருந்திய அகத்தியர் விநாயகரை பிரதிஷ்டை செய்து வணங்கியதாக தல புராணம் கூறுகிறது பிற்காலத்தில் விநாயகர் பிரதிஷ்டை செய்த இடம் ஆழத்தில் சென்றதால் இந்த விநாயகர் பாதாள விநாயகர் என்று அழைக்கப்படுகிறது இன்றும் அந்த விநாயகரை தரிசிக்க பக்தர்கள் இருபது அடி ஆழத்திற்கு செல்ல வேண்டியதாக உள்ளது ராகு கேது பரிகார பூஜை சாயா கிரகங்களான ராகுவும் கேதுவும் இந்த கோவிலில் இந்த சிவனை வழிபட்டு சாபம் மிக பெற்றுள்ளனர் அதனால் கருவறையில் உள்ள இந்த திருமேனியில் நாகப்பாம்புகள் பின்னலிடப்பட்டது போன்ற தோற்றம் வெளிப்படும் எனவே இக்கோவிலில் ராகுகேது பரிகார பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது இதற்காக ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வருகை தருகின்றனர் நாக கேது திருமண தோஷம் புத்திர வாக்கியம் தொழில்மேன்மை கல்வி வளர்ச்சி தங்களின் வளமான நலவாழ்விற்காக என அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வாக இங்கே செய்யப்படும் பரிகார பூஜைகள் அமைந்துள்ளன திருப்பதி செல்பவர்கள் பெரும்பாலும் நாதரை வழிபடாமல் வீடு திரும்புவதில்லை அனைவரும் ஒரு முறையேனும் தரிசிக்க வேண்டிய திருத்தரங்களில் ஸ்ரீ காலகாஸ்தியும் ஒன்று நன்றி மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்